வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம யூனியன் பிரதேசம் மீதான உயர் நீதிமன்றத்தின் எல்லை வரம்புகள் வந்து பார்க்க போகிறோம். எந்தெந்த யூனியன் பிரதேசத்துக்கும் மாநிலத்திற்கும் பொதுவான உயர்நீதிமன்றங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். டெல்லி டெல்லிக்கு வந்து தனியாவே வந்து உயர்நீதிமன்றம் வந்து இருக்கு. அந்தமான் நிக்கோபார் தீவுக்கான உயர்நீதிமன்றம் வந்து கல்கத்தால இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் தான். லட்சத்தீவுகளுக்கு வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் வந்து உயர்நீதிமன்றமாக செயல்படி செயல்படுகிறது. புதுச்சேரிக்கு வந்து சென்னையில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் வந்து பொதுவான உயர்நீதிமன்றமாக சென்னை மற்றும் புதுச்சேரிக்கு இருக்கு. சண்டிகர்ல இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் வந்து பஞ்சாப், ஹரியானா மற்றும் சண்டிகருக்கு பொதுவான உயர்நீதிமன்றமாக செயல்படுகிறது. ஜம்மு காஷ்மீருக்கு வந்து மற்றும் லடாக்கிற்கு வந்து ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் வந்து பொதுவான உயர்நீதிமன்றமாக இருக்கு. மும்பையில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் வந்து மும்பை மற்றும் தாத்ரா நாகர் ஹவேலி மற்றும் டையூ டாமனிற்கு பொதுவான உயர்நீதிமன்றமாக செயல்படுகிறது. இந்த மாதிரி யூனியன் பிரதேசங்கள் மற்றும் மாநிலங்களுக்கு பொதுவான உயர்நீதிமன்றங்கள் அப்படின்ற முறை வந்து அரசியலமைப்பு உருவாக்கும் பொழுது வந்து கொண்டு வரப்படலை. எப்ப கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஏழாவது சட்டத்திருத்தத்தின் மூலியமாக கொண்டு வந்திருப்பாங்க. ஏழாவது சட்டத்திருத்தத்தின் மூலியமா வந்து கொண்டு வரப்பட்ட முன்னூத்தி இருபத்தொன்னு அப்படிங்கிற விதி தான் வந்து எனது ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு ஒரு பொதுவான உயர்நீதிமன்றம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த ஏழாவது சட்டத்திருத்தம் வந்து இன்னொரு முக்கியமானதும் சொல்லியிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஆளுநர் வந்து இரண்டிற்கு மேற்பட்ட மாநிலங்கள்ல வந்து ஆளுநராக இரண்டு மாநிலங்களுக்கு ஆளுநராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியதும் வந்து இந்த ஏழாவது சட்டத்திருத்தத்தின் மூலியமாக தான் கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? Thank you.